அதே மாதிரி ஒரு லீடர்ஷிப் பண்ணும்போது பல பிரச்சனைகள் வரும், எதிர்நோக்கிற பிரச்சனைகள் வரும், சில நேரம் முகம் கொடுக்க வேண்டிய பாரிய சவால்கள் வரும். அவற்றையெல்லாம் மனதோடு இருந்து, உறுதி மனதோடு இருந்து எதிர்நீத்து செய்கின்றவன் தான் அந்த விளையாட்டின் ஊடாக பெறுகின்ற அந்த அனுபவம் தான். இந்த விளையாட்டில் வந்து பல தடவைகள் அது ப்ராக்டிஸாக இருக்கலாம் அல்லது போட்டிகளாக இருக்கலாம், பல தோல்விகளை
மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட மாணவர்கள் பேண்ட் வாத்தியத்தினை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும்
அதிபர் காணிக்கை பொறுப்பாக இருக்கின்ற திரு குணபாலன் அவர்களுக்கும், அதேபோல் இந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது ஒட்டுசுட்டான் பிரதேசத்தின் வைத்திய அதிகாரி டாக்டர் கே. சுதர்சன் அவர்களுக்கும், அதேபோல் துணுக்காய் வலய கல்வி பணிப்பாளர் திருமதி மாலதி முகுந்தன் அவர்களுக்கும், எமது மாவட்ட செயலக மேலதிக அரசாங்க அதிபர் நிர்வாகம் கனகேஸ்வரன் அவர்களுக்கும், அதேபோல் இந்த முழு நிதி அனுசரணை வழங்கிய கந்தசாமி பத்மநாதன் சார்பாக வருகை தந்து கௌரவ விருந்தினராக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Mister P. Pranavan, Sky Assistant Professor, World Community Service Centre. அதேபோல் எமது மாவட்டத்துக்கு பெருமை தேடி தந்த ஓய்வற்ற மருத்துவ மாது செல்வி கானா அஞ்சலி தேவி அவர்களுக்கும் மற்றும் எமது மாவட்ட செயலக பதவி நில உத்தியோகத்தர் உட்பட ஏனைய திணைக்களம் சார்பாக வருகை தந்திருக்கின்ற திணைக்கள உத்தியோகத்தர்கள், எமது இந்த நிலைக்கு முன்னுதாரணமாக இதாக இருந்த எங்களது பயிற்சியாளர்கள், விளையாட்டு உத்தியோகத்தர்கள் மற்றும் விசேடமாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு பெருமை தேடி தந்த தேசிய ரீதியில் மற்றும் மாகாண ரீதியில் பெருமை தேடி இன்று உங்களுக்காக விருதுகளை பெற்ற விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பு பணிவு. இந்த விளையாட்டு என்பது ஏற்கனவே எமது வலயக்கல்வி பணிப்பாளர் கூறியது போன்று ஒரு மனிதனை பூரண மனிதனாக மாற்றுவதுதான் விளையாட்டுகின்ற ஒரு சிறப்பு அம்சம்.
அதில் ஒழுக்கம் மாத்திரமல்ல, லீடர்ஷிப் அங்கே இருக்கும், கீழ்ப்படிவு இருக்கும், சகல மனிதனுக்கு தேவையான ஒழுக்க விழுமியங்கள் சகலதும் உள்ளடக்கியது தான் இந்த விளையாட்டு ஊடாக அவன் அந்த நன்மை அடைகின்றான். உள ரீதியாக உடல் ரீதியாக அவன் சகல விஷயத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வேறு எந்த ஒரு நிகழ்வுக்கும் இல்லை. இந்த விளையாட்டின் ஊடாக உண்மையிலேயே அதை பூரணமாக மனிதனாக பெற வேண்டும் என்றால் விளையாட்டில் கூடுதலாக ஈடுபட வேண்டும். எமது டாக்டர் கூறியது போன்று கல்வி மட்டும் இருந்து ஒரு புத்தக பூச்சியாக இருந்து மக்கள் மத்தியிலே ஒரு லீடர்ஷிப் எடுப்பது என்பது மிக கடினமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு லீடர்ஷிப் பண்ணும்போது பல பிரச்சனைகள் வரும், எதிர்நோக்கிற பிரச்சனைகள் வரும், சில நேரம் முகம் கொடுக்க வேண்டிய பாரிய சவால்கள் வரும். அவற்றையெல்லாம் மனதோடு இருந்து, உறுதி மனதோடு இருந்து எதிர்நீத்து செய்கின்றவன் தான் அந்த விளையாட்டின் ஊடாக பெறுகின்ற அந்த அனுபவம் தான். இந்த விளையாட்டில் வந்து பல தடவைகள் அது பிராக்டிஸாக இருக்கலாம் அல்லது போட்டிகளாக இருக்கலாம், பல தோல்விகளை ஈட்டிருப்பார். அந்த தோல்விக்கு உந்து சக்தியாக இருக்கின்றது, வெற்றிக்கு உந்து சக்தியாக இருக்கின்றது தான் அந்த தோல்வி. அது ஒரு படிப்பு. ஒவ்வொரு தோல்வியிலையும் நாங்கள் பல விஷயங்களை படிக்கின்றோம். அது விளையாட்டாக இருந்தாலும் எங்களது வாழ்க்கை தோல்வியாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு தோல்வியில நாங்கள் பல விஷயங்களை நாங்கள் படித்துக் கொண்டோம். அது பாடசாலை கல்வியாக இருந்தாலும் சரி, ஒரு பாடம் நாங்கள் ஃபெயில் பண்ணிட்டோம்னா அந்த தோல்வியிலிருந்து நாங்கள் எவ்வாறு நான் இந்த தோல்விக்கு காரணமாக இருக்கின்றதிலிருந்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நிலைக்கு நாங்கள் முயற்சியை நாங்கள் மாற்ற வேண்டும். அதே மாதிரி பயிற்சியை நாங்கள் வழங்க வேண்டும். இந்த முயற்சியும் பயிற்சியும் இல்லாவிட்டால் எந்த ஒரு தோல்வியும் வந்து வெற்றி பாதைக்கு நாங்கள் எட்டிக்கொள்ள முடியாது. தோல்வியை கண்டு நாங்கள் மனம் உடைஞ்சி போய் நாங்கள் மூளைக்குள்ளே ஒதுங்குவோம் என்றால் நிச்சயமாக நாங்கள் வெற்றி வாகை சூடலாது. இங்கு சாதனை படைத்தவர்களும் சரி அல்லது வேறு சாதனை படைத்தவர்களுக்கும் சரி, பல சோதனைகள், சவால்கள், தோல்விகளை கண்டுதான் அவர்கள் சாதனை படைத்தவர்கள். எடுத்த முடிவிலேயே அவர்கள் சாதனை படைப்பு என்பது இலகுவான காரியம் அல்ல. அது ஒரு கடவுள் கொடுத்த வரமாக இருக்கு, அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். அவ்வாறு இல்லாமல் ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் பல சவால்கள் இருந்திருக்கும். அந்த சவால்கள் மாத்திரமில்ல, விடாமுயற்சி இருந்திருக்கு. நான் இதில் வெற்றி அடைய வேண்டும் என்கின்ற ஒரு விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சி தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அதே மூலம் சரியான பயிற்சி இருக்க வேண்டும். இந்த விளையாட்டின் ஊடாக சரியான பயிற்சி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் இன்னொருவனை முந்தி நாங்கள் ஓடலாம். நாங்கள் எடுத்த எடுப்பில் ஓடுகின்ற நேரம் ஓடினால் மட்டும் நாங்கள் வெற்றி அடையலாம் என்றதில்லை. மல்யுத்தம் என்றாலும் கூட சில டெக்னிக் இருக்கும் அங்கே. அந்த டெக்னிக்கை நாங்கள் பாதுகாப்பு எப்படி நாங்கள் அதனூடாக நாங்கள் முன்னேறி அந்த டெக்னிக்கை பாவிப்பதூடாக நாங்கள் விளையாட்டுத் துறையில் எவ்வாறு நாங்கள் பிரபலம் அடையலாம் என்பதுதான் இதில் விளையாட்டுத்துறையின் முக்கிய நோக்கம். மற்றும் சாதாரணமாக அந்த விளையாட்டில் பயிற்சி மாத்திரம் முக்கியமல்ல, அதில் நுட்பங்கள் இருக்கின்றது நான் சொன்னேன். அதே போல நாங்கள் சாப்பிடுகின்ற உணவு வகையிலேயும் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் விளையாட்டுத்துறையில். விளையாட்டுத்துறையில் இருக்கின்ற எங்களோட அங்கங்கள் ஒவ்வொன்றும் அசைகிற கூடுதலாக ரெஸ்லிங்குக்கு கராட்டிக்கு இருக்கின்ற அந்த உணவு பழக்கங்கள் வந்து அத்லட்டிக் இருக்காது, மெய்வல்லுநர்களுக்கு இருக்க அந்த சாப்பாடு சரி வராது. அதே மாதிரி பேட்மிண்டன்லேயோ அல்லது ஃபுட்பாலில் இருக்கின்ற அந்த உண்ணுகின்ற உணவு பழக்கங்கள் வந்து வேறொருதுக்கு சரி வராது. எனவே நாங்கள் அந்த இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது சர்வதேச ரீதியில் ஒலிம்பிக் ரீதியில் வெற்றி அடைகின்றவர்கள் சும்மா போய் இல்லை, விடாமுயற்சி பயிற்சி மற்றும் அவர்கள் வளர்க்கின்ற உணவு பழக்கம். ஒவ்வொரு உணவு பழக்கத்திலேயும் ஒவ்வொரு கலோரி நாங்கள் கூடும் போது அந்த நரம்புகளுக்கு ஏற்படுகின்ற தசை இழுவாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொரு டாக்டரில் 2-3 டாக்டர் இருப்பாங்க. சர்வதேச ரீதியில் போட்டியில் வெற்றி பெறுகின்றவர்கள் ஒவ்வொருவரும் நுணுக்கமாக அவன் ஆராய்ந்து தான் அவனுடைய உடல் தகுதி எல்லாத்தையும் ஆராய்ந்து தான் அவர் போட்டிக்கு அவனை செலுத்துகின்றனர். நாங்கள் எடுத்த எடுப்பிலே நாங்கள் போட்டியில் வந்து வெற்றி அடைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் அந்த அளவு எங்களுக்கு அந்த பாரிய வசதி இல்லாவிட்டாலும் இருக்கின்ற வசதிகளை கொண்டு நாங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். உண்மையிலே நாங்கள் இந்த மாகாண ரீதியில் போட்டியிட்டு இந்த தேசிய ரீதியிலே நீங்கள் வெற்றி வாகை சூடியிருக்கின்ற பாராட்டுகின்றோம். தொடர்ச்சியாக உங்களது பயிற்சி இருக்க வேண்டும். இங்குள்ள உத்தியோகத்தர் இருக்கின்றார்கள், விளையாட்டு உத்தியோகத்தர்கள், இவர்களுக்கு தொடர்ச்சியாக பயிற்சியை கொடுத்து நாங்கள் தேசிய ரீதியிலே இங்கு பெற்றவர்கள் தேசிய ரீதியிலேயாவது நாங்கள் பதக்கங்களை பெற முயற்சிக்க வேண்டும். அதற்கு உங்களது ஒத்துழைப்பு, தொடர் பயிற்சி தேவை. அதுக்கு உத்தியோகத்தர்களும் முன்வர வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதருக்கு பல திறமைகள் இருக்கலாம். அந்த திறமைகளை இனங்காண வேண்டியது உண்மையிலே எங்களுக்கு தெரிகின்ற அடிப்படை சமூகமாக இருக்கின்றது குடும்ப சமூகம். அதாவது மனிதன் கர்ப்பப்பையிலிருந்து ஒரு குழந்தை பிறக்கின்ற போது முதலாக காணுகின்ற அடிப்படை சமூகம் வந்து குடும்ப சமூகம். அந்த குடும்ப சமூகம் தான் அவர் இந்த விளையாட்டுத்துறைக்கு முக்கியமா அல்லது கல்வித்துறையில் போவாரா அல்லது நாடகத்துறையில் கலையில் போவாரா அல்லது பேச்சு திறமை இருக்கின்றார் என்பதெல்லாம் ஆராய வேண்டிய பொறுப்பு குடும்ப சமூகம். அதை தவறிவிட்டால் அடுத்ததாக செல்கின்ற பாடசாலை சமூகம். இந்த பாடசாலை சமூகம் சரியான முறையில் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து அங்குள்ள ஆசிரியர்கள், அதிபர்கள் சகலரும் அவர்களை இனங்கண்டு அதனூடாக நாங்கள் விளையாட்டுத்துறையை எடுத்தால் விளையாட்டுத்துறையிலே வேறு எந்த விளையாட்டில் ஈடுபாடுகளை முக்கியமாக இருக்கின்றவர்களை அதுக்காகத்தான் உங்களுக்கு நாங்கள் மெய்வல்லுநர் போட்டியை பாடசாலை மட்டத்தில் வந்து அவர்களுக்காக இனங்காண்பதற்காகத்தான் இல்ல விளையாட்டுப் போட்டிகளை நடைபெறுகின்றது வழக்கம். இந்த இல்ல விளையாட்டு போட்டிகளின் போது அவர்களுடைய திறமைகள் அங்கே வெளிக்கொண்டு வரப்படுகிறது. அந்த திறமைகளின் ஊடாகத்தான் அடுத்த கட்டத்துக்கு வருகின்ற போது சமூகத்துக்குள் உள்வாங்கப்படுகின்றார். அதாவது எங்களை போன்ற பிரதேச மட்டத்தில் இருக்கின்ற கழகங்களில் பதிஞ்சு அந்த கழகங்களுக்குள்ளாக இவர்களை உள்வாங்குவோம். அப்போ அடிப்படை வசதி எங்கே இருக்குன்னு சொன்னால் பாடசாலையில இருக்குது. இந்த பாடசாலை சமூகம் வந்து இனங்கண்டு கொடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு அங்குள்ள பாடசாலையில் இருக்கின்ற உடற்பயிற்சிக்கு பொறுப்பாக இருக்கின்ற உத்தியோகத்தர்கள். இவர்களை இனங்கண்டு அவர்களை தொடரான பயிற்சியின் ஊடாக அவர்களை நாங்கள் வெளி சமூகத்துக்கு எங்களை கிளப்ஸுக்கு கொண்டு வரும்போது இன்று நடைபெறுகின்ற மாவட்டத்தில் நடைபெறுகிறது, அதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கு இனங்காணப்பட்டவர்கள் அங்கு பயிற்சியின் மூலம் நல்ல முறையில் ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பேசிக் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஒரு அடிப்படை தகமைகளோடு அவர்கள் திறமை இருக்கின்றது. அவர்களை நாங்கள் கிளப்புக்கு கழகங்களுக்குள்ளாக கொண்டு சென்று நாங்கள் இன்று மாகாண ரீதியில் கழகங்களுக்குள்ளாக பிரதேச ரீதியாக போட்டிகளில் ஈடுபட்டு மாவட்ட ரீதியில் வென்று இன்றைக்கு மாகாண ரீதியில் பல பேர் வென்று சாதனை படைத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு சிலர் தேசிய ரீதியில் சென்று சாதனை படைத்திருக்கின்றார்கள். அடிமட்டம் எங்களுக்கு கல்வி. இந்த கல்வியினூடாக கல்வி சமூகம் நிச்சயமாக வலய கல்வி பணிப்பாளர்கள் இரண்டு பேரும் வந்திருக்கின்றீர்கள். இவர்கள் உங்களது பாடசாலையில் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கோ அல்லது அதிபர்களுக்கு இந்த எண்ணப்பாடுகளுக்கு தெரியப்படுது அல்லது விசேடமாக பெற்றோர்கள் நினைக்கின்றார்கள் பிள்ளைகள் கல்விக்கு விளையாட்டுத்துறைக்கு போனால் கல்வியில் கோட்டை விட்டுருவார்கள். அவ்வாறு அல்ல. கல்வி வேறு, விளையாட்டு வேறு. அந்தந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் விளையாட்டையும் செய்ய வேண்டும், படிப்பையும். ஸ்ரீ பாரதியார் பாடியிருக்கின்றார்கள், ஓடி விளையாடு பாப்பு, ஓய்ந்திருக்காதே பாப்பா, கூடி விளையாடு பாப்பு. அவ்வாறு ஒவ்வொரு காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை எழுந்தவுடன் விளையாட்டு, இவ்வாறு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் ஒன்றை விட்டு போட்டு ஒன்றை அப்படியே முழுமையாக எடுக்கிறோம். விளையாட்டுனா விளையாட்டிலே போடுகின்றோம், இல்லை கல்வி என்றால் கல்விக்குள்ளாலே போடுகின்றோம். ரெண்டும் கலந்து ஒரு பூரண மனிதனாக வர வேண்டும் என்று சொன்னால் கல்வி நிச்சயம் முக்கியம், விளையாட்டு முக்கியம். அவ்வாறு இருக்கும்போது தான் நாங்கள் ஒரு நான் ஏற்கனவே சொல்லும்போது பூரண மனிதனாகுவார்கள். எனவே நாங்கள் இன்று விளையாட்டில் பார்க்கும்போது கூடுதலாக வந்து இந்த மார்ஷல் ஆர்ட் என்கின்ற குத்துச்சண்டை, கராட்டி, அது போன்ற நிகழ்ச்சிகளெல்லாம் நாங்கள் முன்னேறி இருக்கின்றோம். போன நாங்கள் வர்ண இரவிலே நான் அதை சொல்லியிருந்தேன். இந்த சுவட்டு நிகழ்ச்சிகளாக இருக்கின்றது, மைதான நிகழ்ச்சிகளாக இருக்கின்ற இந்த அத்லட்டிக் 100 மீட்டர், 200 மீட்டர்ஸ் அல்லது 400 மீட்டர்ஸ், அதே போல நாங்கள் குண்டு போடுதல், பரிதி வட்டம் வீசுதல், ஹை ஜம்ப், லாங் ஜம்ப், அதுகள் ஒன்றும் இங்கு வந்து எங்களை வீரர்கள் முன்னுக்கு வரவில்லை. இதுதான் எங்களுக்கு இருக்கின்ற வீக்னஸ். இதை நாங்கள் முன்னேற வேண்டும். நாங்கள் இந்த இன்றைக்கு நாங்கள் கொடுத்த அந்த பரிசு வழங்கும் போது நிறைய மெய்வல்லுநருக்குரிய பிடிஐ மாதிரிலாம் பயிற்சி செய்து வழங்கியிருந்தோம். இவர்கள் கொஞ்சம் இன்னும் உத்வேகமாக இவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். அதனூடாக எமது மாவட்டம் மெய்வல்லுநர்களையும் அஞ்சல் நிகழ்வுகளையும் ஈடுபட்டு பல போட்டிகளில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒன்று ரெண்டு பேர் இன்றைக்கு 100 to 110 hurdles தடை தாண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள். அவர்களை நாங்கள் இன்னும் இன்னும் அவர்களுக்கு பயிற்சியை கொடுத்து ஊக்கப்படுத்த வேண்டும். அதே மாதிரி ஒரு அடிப்படை வசதி இல்லாத ஒரு மாவட்டம், எந்த விதமான ஒரு அழகான ஏனைய மாவட்டங்கள் இருக்கின்ற தேசிய ரீதியில் இருக்கின்ற வசதிகள் இல்லாத ஒரு கிரவுண்ட்ஸ், மைதானங்கள் இல்லாமல் இன்று எமது விஸ்வமடு பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் ஹொக்கி மூலமாக ஒரு எமது பிரதேசத்துக்கு மாவட்டத்துக்கு பெருமை தேடி தந்திருக்கின்றார்கள். உண்மையில் அந்த ஹொக்கி இங்கே மாவட்டத்தில் என்ற உடனே ஒரு கேள்விக்குறியாக இருந்து உடனே கேட்டனா எங்கே இருக்கின்ற மைதானம் என்று. அப்ப சாதாரணமாக ஒரு கிரவல் மைதானத்திலிருந்து நீங்கள் உருவாகி நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீர்கள். தொடர்ச்சியாக உங்களோட பயிற்சியை நீங்கள் மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் ஏனைய நிகழ்ச்சிகளையும் தான் கூடுதலாக பல நிகழ்ச்சிகள் இங்கே பரிசு பெற்றிருக்கிறீர்கள். உண்மையிலே எங்களது மாகாணத்தில் 5 மாவட்டங்களில் வந்து இந்த கூடுதலாக ஆர்ட் மார்ஷல் அது ஒரு புதிசாக உத்தியை எமது ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் கையாண்டு எமது மாவட்டத்தில் 2வது இடத்தை மாகாணத்தில் பெற்றிருக்கின்றார்கள். இது தொடர்ச்சியாக நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் தொடர்ச்சியாக இந்த பயிற்சிகள் ஏனென்றால் அடுத்த முதலாவதாக இருக்கின்ற மாவட்டம் யோசிக்கும் யாழ்ப்பாணம் மாவட்டம், இதில் அவங்க முன்னேறி போய் முன்னுக்கு வரார்கள். அல்லது பின்னுக்கு இருக்கின்ற மாவட்டம் யோசிக்கும் வவுனியா மாவட்டம் அல்லது மன்னார் கிளிநொச்சி மாவட்டம். இதை நாங்கள் உடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆர்ட் மார்ஷலில் வந்து நல்ல பயிற்சி பெற்ற உத்தியோகத்தை கொண்டு முல்லைத்தீவுக்குள்ளால உடைப்பொண்டை எடுத்துட்டார்கள் என்றால் அதுவும் இல்லாமல் போயிடும். நாங்கள் மெய்வல்லுநர் போட்டியில் நாங்கள் கூடுதலாக அதிலேயும் நாங்கள் சாதனை படைக்க வேண்டும். எல்லா வீரர்களும் அதிலே நாங்கள் முன்னேற்றத்தோடு நாங்கள் செய்வீர்கள் ஒரு சமநிலையில எங்களது மாவட்டம் தொடர்ச்சியாக எந்த போட்டியிலையும் எதிர்கொண்டு வெற்றியை புரியக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் என்பதை எனது அவா. உண்மையிலே எமது சர்வதேச ரீதியில எங்களை டாக்டர் கேட்ட போது மைதானம் கேட்டு வந்திருந்தார்கள். அதற்கான நாங்கள் 2020 ஆண்டு அளவில் நாங்கள் இந்த மைதானத்துக்காக 33 ஏக்கரை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். அதில் அவர்கள் ஆரம்பத்தில் கேட்டது 20 ஏக்கர். அதாவது ஒரு தேசிய ரீதியில் ஒரு நல்ல ஒரு மைதானத்தை உருவாக்க வேண்டும் என்று பிறகு திருப்பி இன்னொரு தேசிய ரீதியான எங்களது கிரிக்கெட் சம்மேளனம் வந்தது. எங்களுக்கு ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்ஸ் போடணும் என்று சொல்லி போனோம். நாங்கள் ரெண்டு கையும் பக்கத்து பக்கத்தில் போட்டால் நல்லா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் ஒரு காணியை இனம் கண்டோம். காணியை இனம் கண்டும் போது அவர்கள் சாரி விளையாட்டுத்துறை அமைச்சிலிருந்து வரைய தந்திருந்தார்கள். அந்த டீம் பார்த்து அதை ஓகே பண்ணி போனது. பிறகு அவர்கள் டெக்னிக்கல் டீம் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் அதுக்குரிய சேவை பிளான் எல்லாம் எடுத்து டெக்னிக்கல் டீமை வந்து பார்த்தபோது அதை அவர்கள் வந்து கொஞ்சம் பின்வாங்கி விட்டார்கள். ஏனென்றால் அது கொஞ்சம் அவர்கள் டவுனை அண்டிய உள்ள பகுதியாக இருக்க வேண்டும், டவுனுக்கு பக்கத்தில் இருக்கிறோம் என்றால் எங்களுக்கு காணி எடுப்பது ஒரு எட்டா காணியாக இருக்கின்றது. அது கொஞ்சம் நாங்கள் தள்ளி போய் நாங்கள் சிலாவத்து பக்கம் போய் ஒரு நல்ல இடமத்தை நாங்கள் தெரிவு செய்தோம். அவங்க தூரங்களை பார்த்து விட்டு அப்படி ஒன்று இயலாமல் அவர்கள் அப்படியே நிற்குது. நாங்கள் பல முறை பல அரசியல்வாதியினூடாகவும் நாங்கள் தொடர்பு கொண்டிருந்தோம். பிறகு இறுதியில் எங்களது கொரோனாவும் மற்றும் பொருளாதார பிரச்சனை காரணமாக இன்று நாடு இருக்கிற பொருளாதார ரீதியாக நாங்கள் அதை முன்கொண்டு செல்ல முடியாது, அவர்களும் முன்கொண்டு வரையும் இல்லை, அதோடு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் நாங்கள் நான் நினைக்கின்ற முயற்சி செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதே போல அவ்வாறு ஒரு தேசிய ரீதியில் இருக்கின்ற ஒரு விளையாட்டு மைதானம் கிடக்கும் பட்சத்தில் உண்மையில் நாங்கள் எமது பிரதேசத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் இன்னும் கூடுதலான பயனை அடைவார்கள். அதில் ஸ்விம்மிங் பூலும் அதில் இன்டர் ஸ்டேடியத்தோட ஸ்விம்மிங் பூலும் அதுக்குள்ள உள்வாங்கப்பட்டிருந்தது. அதான் அவங்களோட பிளான். அதுக்கு பிறகு நாங்கள் இன்னொன்று மாங்குளத்தை பார்வையிட்டு மாங்குளத்திலேயும் காணியை நாங்கள் இனங்கண்டு வச்சிருக்கின்றோம். எதிர்காலத்தில் நிதி ஒதுக்கப்படும் போது அந்த காணியினூடாக அவர்கள் செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் மாங்குளம் என்கும் போது அது மாகாணத்துக்கு ஒரு மையமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் அதை அவர் விரும்புவார்கள் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் நாங்கள் தொடரான முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் உங்களது இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் வீராங்கனைக்கு எனது பாராட்டுகளும் எங்கள் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்ததற்காக மாவட்ட செயலர் ரீதியாக உங்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு தொடர்ச்சியாக உங்களது நான் சொன்ன மாதிரி தொடர் பயிற்சியை நீங்கள் எடுத்து விடாமுயற்சியினூடாக எங்களது தேசிய ரீதியிலேயும் நீங்கள் சாதனை படைத்து அதற்கு மேல் சர்வதேச ரீதியிலே நீங்கள் முன்னேற வேண்டும் என்பதையும் எனது நல்லாசியும் கூறி இந்த ஏற்பாட்டுக்கு உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இவ்வாறான ஒரு பாரிய நிகழ்வை ஒழுங்கு செய்வதென்றால் நிதி ஒரு பாரிய பிரச்சனை. நாங்கள் நான் நினைக்கிறேன் 2023 வருஷத்துக்கான ஒரு நிகழ்வை நாங்கள் ஒரு 3-4 மாதத்துக்கு முந்தி தான் நாங்கள் இதை செய்து முடித்திருந்தோம். கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் நினைக்கிறேன். அப்புறம் 2022க்குரிய பயிற்சி இந்த வெற்றி ஈட்டியவர்களுக்கு எந்த நிதியும் இல்லாத நிலையில் எங்களது நிதி அனுசரணைக்காக எங்களது கந்தசாமி பத்மநாதன் அவர்கள் முன்வந்து இந்த நிதி தராவிட்டால் எங்களுக்கு நிச்சயமாக ஒரு நிகழ்வை நாங்கள் நடத்திருக்க முடியாது.
அந்த ரீதியில் அவருக்கு மீண்டும் எனது நன்றியையும் அவரது குடும்பம் நல்ல சந்தோஷமாகவும் செல்வாக்கோடும் இருந்து வாழ வேண்டும் என்று ஆசி கூறி அதற்காக இங்கு வருகை தந்திருக்கிற பிரணவன் அவர்களுக்கு இந்த வாழ்த்துச் செய்தியை அவருக்கு தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டு அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எனது நன்றியை கூறி, அதுபோல் இந்த எமது கல்வி பணிப்பாளர் அவர்கள் மற்றும் விசேட விருந்தினர்கள், கௌரவ விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற சகலருக்கும் எனது நன்றியையும் தெரிவித்து எனது உரையை முடிக்கின்றேன்.
2023ஆம் ஆண்டிற்கான வர்ண இரவு விருது வழங்கும் வைபவத்திலே பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்கள் பொதிந்த பிரதம விருந்தினர் உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்பார்ந்த மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வின் வரிசையிலே நிறைவு நிகழ்வான நன்றி உரை இடம்பெறுகிறது. நன்றி உரையினை ஆற்றுவதற்காக வருகின்றார்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் சகிதரசீலன் அவர்கள்.
நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக இந்நிகழ்வு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணுக்காய் வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் ஒட்டுசுட்டான் பிரதேச மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட செல்வி கானா அஞ்சலி தேவி அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்வுக்கு அனுசரணையாக இருந்த கந்தசாமி பத்மநாதன் அவர்களது உறவினரான எம்.பி. பிரணவன் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்வை சிறப்புற நடத்துவதற்கு நிதி உதவி அளித்த கந்தசாமி பத்மநாதன் அவர்களுக்கு மனநிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் எமது மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் மேலதிக நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் மேலதிக அரசாங்க அதிபர் காணி அவர்களுக்கும் மற்றும் முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் எமது பிரதம உள்ளக கணக்காய்வாளர் அவர்களுக்கும் மாவட்ட விளையாட்டு அதிகாரி, மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர்கள், விளையாட்டு வீரர்கள், பயிற்றுனர்கள், விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்வுக்கு பல வழிகளும் ஒத்துழைப்பு அளித்தனர். அதற்கு வற்றாப்பளை மகாவித்தியாலய மாணவிகள் வந்து ஒரு நடன நிகழ்வு நடத்தினர். அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்நிகழ்வுக்கு ஆன உதவிகளை வழங்கின எமது மாவட்ட நிர்வாக உத்தியோகத்தர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட மாணவர்கள் பேண்ட் வாத்தியத்தினை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் எமது மாவட்ட செயலகத்தின் சமுத்தி கிளையினர் உபசரணைகள் வசதிகளை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் மற்றும் நிர்வாக கிளையினர் மற்றும் எமது கான பரிசளிப்பு நிகழ்வினை நடத்தின எமது அலுவலக ஊழியர்கள் மற்றும் மற்றும் மயூட்சன் இன்னும் அனைவருக்கும் மற்றும் துணுக்காய் பிரதேச உதவி கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் தாபன கிளை அனைத்து கிளை உதவி பிரதேச அனைத்து கிளையினருக்கும் மற்றும் எமதுக்கான ஸ்லைட்ஸ் அதுகளை செய்த குருஸ் அவர்களுக்கும் அவரது அலுவலகம் அனைத்து அவர்களுக்கும் யாராவது நன்றி சொல்ல கடமை தவற விட்டிருந்தால் அவர்களுக்கும் நேரம் சென்றிருந்தால் வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் நிகழ்வுகள் இது நிறைவு பெறுகிறது.